வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் பதினான்கு, சனிக்கிழமை, ஜூன் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
முப்பத்து எட்டாவது முறையாக இரத்த தானம், இரத்த அணுக்கள் துபாயில் இன்று தானம் செய்த நல்லூர் வட்டத்தின் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
முதன் முறையாக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளரை நம்பிக்கை செய்தியில் கொண்டு வந்திருக்கிறோம். இதை நீங்களும் வரவேற்பீர்கள் என்று நம்புகிறோம்.
இந்தியர்களின் அன்பையும் ஆசிர்வாதத்தையும் பெற்று அறுநூற்று முப்பத்தி நான்காவது விண்வெளி வீரராக வெற்றிகரமாக இப்போது விண்வெளியில் உள்ளேன். இது இந்திய விண்வெளி பயணத்தில் முக்கிய கட்டம். சுபான்ஷு சுக்லா பெருமிதம். டிராகன் விண்கலத்தின் மூலம் இருபத்தி எட்டு மணி நேர பயணத்துக்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையத்தை வியாழக்கிழமை அடைந்த இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு சென்ற அறுநூற்று முப்பத்தி நான்காவது விண்வெளி வீரர் ஆனார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த ஏப்ரல் முதல் தங்கியுள்ள எக்ஸ்பெடிஷன் எழுபத்தி மூன்று திட்ட விண்வெளி வீரர்கள் ஆக்சியம் போர் திட்டத்தின் நான்கு வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு உற்சாகமாக வரவேற்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் விண்வெளிக்கு முதன்முறையாக பயணம் மேற்கொள்ளும் சுபான்ஷு சுக்லா, போலந்தின் ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி விசனேவ்ஸ்கி, ஹங்கேரியன் திபோர் கபு ஆகியோருக்கு திட்ட கமாண்டர் பெக்கி விட்சன் விண்வெளி வீரர் பதக்கங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் பேசிய சுபான்ஷு சுக்லா, நான் அறுநூற்று முப்பத்தி நான்காவது விண்வெளி வீரர். விண்வெளியில் இருப்பதை பாக்கியமாக கருதுகிறேன். இந்தியர்களின் அன்பு மற்றும் ஆசிர்வாதங்களுடன் நான் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துவிட்டேன். இங்கே நிற்பது எளிதாக தெரிகிறது, ஆனால் என் தலை கொஞ்சம் கனமாக இருக்கிறது. சில சிரமங்களை எதிர்கொள்கிறேன். இவை சிறிய பிரச்சனைகள்தான். நாங்கள் அதற்கு பழகிவிடுவோம். இது இந்த பயணத்தின் முதல் படி. அடுத்த பதினான்கு நாட்களில் நானும் சக விண்வெளி வீரர்களும் அறிவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டு பூமியில் உள்ள மக்களுடன் தொடர்பு கொள்வோம். இது இந்தியாவின் விண்வெளி பயணத்தின் ஒரு முக்கிய கட்டம். இந்த பயணத்தை உற்சாகமாக்குவோம். மூவர்ண கொடியுடன் இந்தியர்கள் அனைவரையும் என்னுடன் சுமந்து வந்துள்ளேன். அடுத்த பதினான்கு நாட்கள் அற்புதமாக இருக்கும். அறிவியல் வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சிக்கு இணைந்து செயல்படுவோம் என்று மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்று கூறினார். நம்பிக்கை செய்திகளுக்காக செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளர்.
ஜூன் இருபத்து ஆறு வியாழனன்று விண்வெளி சென்று சாதனை படைக்கவிருக்கின்ற சுபான்ஷு சுக்லா பற்றி தந்தி தொலைக்காட்சியில் கேள்விக்கு பதிலளிக்கையில், ககன்யான் ஒன்று திட்டத்தில் விண்வெளி சென்றுள்ள சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயிற்சியை ரஷ்யாவிலும் அமெரிக்காவிலும் பெற்றிருக்கலாம். அவர் திட்டமிட்டபடி ஆய்வுகளை முடித்து விண்வெளியிலிருந்து வந்தவுடன் சுடச்சுட சுபான்ஷு சுக்லா மற்றும் விண்வெளி பயிற்சி பெற்ற பிரசாந்த் நாயர் இருவரையும் பொறுப்பேற்கச் செய்து அப்பயிற்சியினை நமது நாட்டிலேயே நடத்த வேண்டும். அப்படி தொடங்கினால் வெளிநாடுகளிலிருந்து விண்வெளி பயிற்சிக்கு இந்தியா வருவார்கள். இது வர்த்தக ரீதியாகவும் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும். இந்தியா செயற்கைக்கோள்களை தயார் செய்வது, ராக்கெட்டுகளை விண்ணிற்கு அனுப்புவது மட்டுமின்றி மனிதர்கள் பயணம் செய்யும் நிலையையும் இந்தியா உருவாக்க வேண்டும். உலக நாடுகளிலிருந்து மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக இத்தொழில்நுட்ப திட்டத்தில் சிக்கனம் என்பது சாத்தியமே என்பதை இந்தியாவால் மட்டுமே நிரூபிக்க முடியும். நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ராகேஷ் சர்மா விண்வெளி பயணம் முடித்தவுடன் அவரை வைத்து இத்தகைய பயிற்சி மையத்தை தொடங்கியிருக்க வேண்டும். இனியும் தாமதிக்காமல் இந்த விண்வெளி பயிற்சி மைய திட்டத்தினை இந்தியா அமலுக்கு கொண்டு வந்து இந்தியாவிற்கு மேலும் பெருமை சேர்க்க வேண்டுமென டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை தமது பேட்டியில் தெரிவித்திருந்தார்.
நேற்றைய நம்பிக்கை செய்தியின் கருத்து இன்று ராகேஷ் சர்மாவின் எதிரொலியாக. முந்தைய நம்பிக்கை செய்தியில் மனித குல நாகரிகத்திற்கு பொருந்தாத போர் சூழல், போர் நிறுத்தம், இஸ்ரேல் ஈரான் ஒப்புதல் என்று ஜூன் இருபத்து நான்கு அதிகாலை செய்தி. இதே போன்ற மே பத்து அன்றும் போர் நிறுத்தம், இந்தியா பாகிஸ்தான் ஒப்புதல் என்ற செய்தியை நாம் மறந்திருக்க முடியாது. ஆனால் ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்கிறது. முழு வெற்றி சூழல் இருந்தும் இந்தியா எச்சரிக்கையுடன் போரை முற்றிலும் நிறுத்தி கொண்டது. அது இந்த மண்ணின் பாரம்பரியத்தின் இயல்பு. மொத்தத்தில் போரே நடக்கக்கூடாது, நடந்திருக்கவும் கூடாது. உலகில் எங்குமே போர் என்ற நிலையோ இராணுவத்திற்கோ அவசியமே இல்லை என்ற நிலை ஏற்பட வேண்டும் என்பதே நல்லோர் வட்டத்தின் உச்சபட்ச இலக்கு. இன்றைய பத்திரிகை செய்தியில் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன் விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வீரரான ராகேஷ் சர்மா கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் அப்போதைய சோவியத் யூனியனின் சல்யூட் செவன் விண்வெளி நிலையத்தில் எட்டு நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்தார். அவருக்கு அடுத்து தற்போது ஆக்சியம் போர் திட்டத்தின் கீழ் முதல் வீரராக சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றுள்ளார். அது பற்றி திரு ராகேஷ் சர்மா வெளியிட்ட விரிவான கருத்துக்களில் ஒன்று.
விண்வெளி பயண தொழில்நுட்பம் மாறிவிட்டாலும் மனிதர்களாக நாம் அதிகம் மாறவில்லை. மனிதர்கள் உலகம் குறித்து வேறுபட்ட புதியதொரு கண்ணோட்டத்தை பெற முடியும். இது நிச்சயமாக மக்களின் மனநிலையை மாற்றும். எதிர்காலத்தில் நாம் பூமியிலிருந்து வெகு தூரம் செல்வோம். அதே நேரம் நம்மிடம் இருப்பதை நாம் பாதுகாக்க வேண்டும். அதாவது மோதல்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆயுதங்களை மறந்துவிட வேண்டும். இந்த பூமி அனைவருக்கும் சொந்தமானது. வரும் ஆண்டுகளில் விண்வெளி ஆய்வில் இந்தியா தலைமை ஏற்கும், வெற்றி பெறும் என்று நான் மிகவும் நம்புகிறேன் என்றார் ராகேஷ் சர்மா என்ற பத்திரிகை செய்தியும் நேற்று நம்பிக்கை செய்தியின் போர் சூழல் பற்றிய கருத்தும் ஒன்றாய் இருப்பது நல்லூர் வட்டத்தின் உலகளாவிய கண்ணோட்டத்தை உணர்த்துவதாய் காணலாம். டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை கருத்துக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன. நல்லூர் வட்டம் தமிழக ஆளுமைகள் குழுவில் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணம் பற்றி தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியின் காணொலியை பார்த்து நல்லூர் வட்டம் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு விநாயகம், ஆர்டிஐ துறை மாநில பொறுப்பாளர் திரு சவுடமுத்து ஆகியோர் தமது பாராட்டுக்களை பதிவு செய்து வருகின்றனர். சேது பாஸ்கரா வேளாண் கல்லூரியில் நடைபெற்ற இரண்டு நாள் முகாமில் இருபத்தி ஓரு கலாம் ஜோதி மாணவர்கள் நல்லூர் வட்டத்தில். ஜூன் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் காரைக்குடி சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியில் நடைபெற்ற கலாம் ஜோதி மாணவர்களை கண்டறியும் முகாமின் இரண்டாவது நாள் காலை முதற்கட்டமாக அக்கம் பக்கம் என்ற கலந்துரையாடல் மூலம் சக மாணவர்களின் தனித்திறமைகள், இரத்த தானம் போன்ற பல தகவல்கள் சேகரிக்கப்பட்டன.
தெரிஞ்சிருக்கு அப்படின்றத தாண்டி எனக்கு அதில் எதெல்லாம் தெரியலைங்கிறத வந்து நோட் பண்ணேன். இனிமேல் இதாவது நம்ம பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. ஒரு சில பேர் உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா, நம்ம வெளில பார்த்து உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அவங்க அவங்களே நிறையா நிறைய பேர்.
தேநீர் இடைவேளைக்கு பிறகு சிந்தனை பேச்சு பயிலரங்கம் அறிவின் அருவி நாட்டின் வளர்ச்சியில் எனது பங்கு என்ற தலைப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சேது பாஸ்கரா கல்லூரியின் உளவியல் உதவி பேராசிரியர் திரு அருண்தாஸ் தலைமை வகித்தார். நான்காம் ஆண்டு மாணவி மோனிகா வழிகாட்டியாக பரிசு பெற்றார். இரண்டாம் ஆண்டு மாணவி சுடர்விழி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
அலுவலகத்தில் தலைமை பொசிஷன் வந்துட்டா நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னன்னா, நம்ம மாணவராக இருக்கும்போதே.
எப்போதுமே பஸ்ஸில் போகும்போது பிஸ்கெட், சாக்லேட் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு போவேன். ஆனால் குப்பையை வந்து கீழே போட மாட்டேன், என்னோட பேக்கில் வச்சுப்பேன்.
அப்படின்றத அட்லீஸ்ட் நான் வந்து கொண்டு போய் ஒரு ஒரு ஃபார்மர்ஸ் கிட்ட சேர்த்தாலே அது என்னோட பங்கு தான் அஸ் அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்டா.
அடுத்து திரு பழனித்துரை ஐயா மாணவர்கள் பேசியதை கவனித்து தலைமைத்துவத்தின் முக்கியத்துவத்தையும் பொறுப்புணர்வையும் விளக்கினார். நான் இல்லையெனில் யார்? If I am not then who என்ற பழமொழியை சுட்டிக்காட்டி பேசியது இளைஞர்களை நாட்டின் பொறுப்பாளராக உணர செய்தது.
அரவிந்தர், விவேகானந்தர், தாகூர், திலகர்.
உணவு இடைவேளைக்கு பிறகு நல்லோர் வட்டத்தின் நூறு துறைகளில் ஒன்றான திறமை திருவிழா பற்றி மாணிக்க மாணவர் பிரணீத் ஆகாஷ் விளக்கினார். மூன்று மணி நேர அதிரடி சேவை குறித்து மாணிக்க மாணவர் கேசவ பிரியன், மாணிக்க மாணவர் மற்றும் கலாம் ஜோதி பற்றி செல்வி ரேஷ்வதி ஆகியோர் விளக்கமளித்தனர். பின்னர் மாணவர்கள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டு செம்மை இல்லம் குறித்தும் நூறு துறைகள் குறித்தும் விளக்கப்பட்டது. ஒவ்வொருவரும் நூறு துறைகளில் தனக்கு பிடித்தமான ஒரு துறையில் பொறுப்பேற்க தாமாகவே முன்வந்தனர். பிரணீத் ஆகாஷ், கேசவ பிரியன், ரேஷ்வதி ஆகியோர் முகாமில் இரண்டு நாட்கள் ஆற்றிய பணிகள் மிகவும் வியப்பை ஏற்படுத்தியதாக வெகுவாக பாராட்டினர்.
இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இவங்க மூணு பேரை பார்த்து இவங்க இந்த வயசுலேயே இவ்வளோ பொறுப்பாக இருக்காங்க அப்படின்றது எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இவங்களே இவ்வளோ எஃபர்ட் போடும்போது நம்மளாலேயும் ஏதாவது ஒரு விஷயம் இதுக்கப்புறம் மாவது இதை பற்றி யோசிச்சு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு
அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்கள் முகாம் பற்றிய பின்னூட்டம் நடந்தது. அதில் மாணவர்கள் தங்களின் இரண்டு நாள் முகாம் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு நம்ம எப்படி பொறுப்பாக இருக்கணும், சொசைட்டிக்கு வந்துட்டு என்னென்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பா.
நீங்க பேசுறீங்களா இல்லை நாங்க பேசுவோமா அப்படின்ற டவுட் நிறையா இருந்துச்சு. இங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசினோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பொறுப்பு, கடமை இதை பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் இங்கே.
என் பேர் வந்து எம் கண்ணகி. நான் இப்போ வந்து ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னாலே அங்கே வந்து இப்போ இவங்க நூறு இது கொடுத்துருக்காங்கல்ல, அது மாதிரி நம்மளோட கவர்மெண்ட்ல இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே கிடையாது. இவங்க இப்போ இதெல்லாம் இதெல்லாம் நான் பார்க்கும்போது இவங்க கிட்ட இவ்வளோ இருக்குதா அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து ஜூ- ஒரு ஒரு சீனியர் ஜூனியராக இல்லாமல் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்தாங்க. இங்கே வந்து யாரை பற்றியுமே எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. என்னோட சர்க்கிளில் ஒரு இருபது பேர் அவ்வளோதான், அவங்கள பற்றி மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் இந்த செஷன் மூலமாக எனக்கு இங்கே இருக்க எல்லாரை பற்றியும் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய பண்ணுவாங்க எங்கள் ஊருக்கு. ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா பண்ணுறது எல்லாமே அவங்க வந்து நீங்கள் எதுக்கு ஊருக்கு பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறதுனால உங்களை உங்களை யாரும் நல்லவங்கன்னு சொல்ல போகிறதில்ல, உங்களை திட்ட தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா சொல்கிறத கேட்டுட்டு நானுமே எங்கள் அப்பாவை திட்டியிருக்கேன். ஆனால் இப்போ இதுலேருந்து நானும் எங்கள் அப்பா கூட சேர்ந்து பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. Thanks.
இறுதியாக நல்லோர் வட்டம் திரு பாலு ஐயா விவேகானந்தர் சிகாகோ பயணத்தில் ஆற்றிய உரையை விளக்கி விவரித்தது விவேகானந்தரின் ஆளுமையின் உச்சத்தை படம் பிடித்து காண்பித்தது போல் இருந்தது. அத்தகைய ஆளுமையை நம் எல்லோராலும் அடைய முடியும் என்றும், நாட்டின் வளர்ச்சிக்கு பொறுப்பேற்றால் அந்த ஆளுமையை நம்மிலும் காண முடியும் என்றும், அப்படி பொறுப்பேற்க தயாராயிருப்பவர்கள் முன்னெழுந்து வாருங்கள் என்றபோது இருபத்து ஓரு மாணவர்கள் முன்வந்தனர். அப்படி முன்வந்த மாணவர்கள் கலாம் ஜோதி மாணவர்களாக அறிவிக்கப்பட்டனர். கலாம் ஜோதி மாணவர்களுக்கு கல்லூரி முதல்வர் திரு முரளி கிருஷ்ணசாமி அவர்கள் வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்தார். அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு நெகிழ்ச்சியுடன் விடை பெற்றனர் என்று முகாமின் பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி தெரிவித்தார்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி தேனி மாவட்டத்தில் ஜூன் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து தேனி மாவட்டம் எரசக்க நாய்க்கனூரில் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவர்களை தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி, தூய்மை பணியாளர்கள் துறை பொறுப்பாளர் திருமதி வனிதா மற்றும் திரு ஜெயக்குமார் ஆகியோர் சந்தித்து அனைவரும் இணைந்து தமிழக கேரள எல்லையில் குமுளி அருகே லோயர் கேம்ப் பகுதியில் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி திரு பரமேஸ்வரன் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டம் பணிகள் பற்றி பேசியதாக திரு நாட்ராயன் தெரிவித்தார். அதே நாள் சென்னையில் சென்னை பல்கலைக்கழகம் Anna school of public affair துறை பேராசிரியர் திரு வெங்கடேசன் அவர்களை சென்னை மண்டல பொறுப்பாளர் திரு நாகராஜன், பழங்குடியின மக்கள் துறை பொறுப்பாளர் திரு ரவி ஆகியோர் சந்தித்ததாக திரு நாகராஜன் தெரிவித்தார். காரைக்குடி தாபா கார்டனில் அப்போலோ மருத்துவமனை டாக்டர் திருப்பதி அவர்களை அவரது நண்பர்களுடன் நல்லூர் வட்டம் திரு பாலு, மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், சிவகங்கை மாவட்டம் பொறுப்பாளர் திரு பாரதி, வாழ்வியல் கள பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி மற்றும் திரு அண்ணாமலை, திரு பெருமாள் ஆகியோர் சந்தித்து பேசியதாக பாரதி தெரிவித்தார். நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளராயிருப்பதால் தமது பணியை ஆனந்தமாக செய்யும் ஆசிரியை. திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் தற்காலிக தமிழ் ஆசிரியராக பணி செய்து வருபவர் யோகேஸ்வரி. இவர் நல்லூர் வட்டத்தில் கல்விக்கோயில் துறையின் மாநில பொறுப்பாளரும் கூட. இவர் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் குழுவிலும் இடம்பெற்றிருப்பதால் தினசரி காலை ஐந்து ஐம்பத்து ஐந்து முதல் ஏழு மணி வரை நடைபெற்று வரும் இணைய வழி கூடுதலிலும் பங்கு பெற்று வருகிறார். இவருடைய சமீபத்திய அனுபவம் நல்லூர் வட்டத்தின் தினசரி காலை இணைய வழி கூடுதலில் ஒரு திருக்குறளை எளிதான முறையில் சொல்வதற்கு, அதாவது திருக்குறளை மூன்று பகுதியாக பிரித்து ராகத்தோடு சொல்வதை பயிற்சியாக அளிப்பதோடு அதன் பொருள் பலரது அனுபவத்தின் மூலம் உணர்த்தப்பட்டும் வருகிறது. இதை அப்படியே தமிழ் ஆசிரியை யோகேஸ்வரி தமது பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பயிற்றுவிப்பதில் அந்த வகுப்பு மாணவர்கள் மட்டுமல்லாது தாமும் மிக எளிதாக பயிலுவதை ஆனந்தமாக உணர்ந்ததாக குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக நல்லூர் வட்டத்தில் உள்ள சிந்தனை பேச்சு பயிலரங்கமான அறிவின் அருவியை தமது பள்ளியில் மாதா பிதா குரு தெய்வம் என்ற தலைப்பில் நடத்திய போது அம்மாணவர்களில் பலரையும் விட பார்வை குறைபாடுள்ள நாகராஜன் என்ற மாணவர் சிறப்பாக பேசினார். இதில் சிறப்பாக பேசிய மாணவர்களை தலைமை ஆசிரியர் பாராட்டி பேனா பரிசளித்துள்ளார். அத்துடன் தலைமை ஆசிரியர் திரு தாமோதரன் அந்த சிறப்பாக பேசிய மாணவர் நாகராஜனின் பேச்சுத்திறனை மேலும் ஊக்குவித்து அவரை சிறந்த பேச்சாளராக உருவாக்கும்படியும் ஆசிரியர் யோகேஸ்வரியிடம் பணித்துள்ளார்.
மூன்றாவதாக வேளாண் துறை சார்ந்து வகுப்பு எடுக்கையில் பாட புத்தகத்தில் உள்ளது மட்டுமின்றி ஜப்பானின் இயற்கை வேளாண்மை பற்றிய தனி புத்தகத்தை படித்தும் தகவல்களை சேகரிக்கையில் அதில் சில பகுதிகள் விளங்காமல் இருந்ததை நல்லூர் வட்டத்தின் கிராமக்கள பொறுப்பாளரிடம் கேட்டு விளக்கம் பெற்று வகுப்பில் அது பற்றி மிக நேர்த்தியாக பாடம் எடுத்தபோது மாணவர்கள் புதிய தகவல்களை ஈடுபாட்டுடன் கவனித்தது கண்டு தனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்றார். மேலும் நான் நல்லூர் வட்டத்தில் பொறுப்பேற்று செயல்பட்டு வருவதினாலேயே தமக்கு தனது பணியில் இத்தகு மேன்மை என்று ஆசிரியை யோகேஸ்வரி நம்பிக்கை செய்திக்காக இந்த தகவலை தெரிவித்தார்.
சமூக செயல்பாட்டாளர் மிஷன் சம்ருதி அறவாளி அவர்களின் திருமணம். சமூக செயல்பாட்டாளர் மிஷன் சம்ருதி அறவாளி அவர்களுக்கும் பிரியதர்ஷினி அவர்களுக்கும் திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோவிலில் ஜூன் இருபத்தி ஏழு காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணிக்கு முன்னதாக உறவினர்கள் நண்பர்கள் சூழ திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. இரவு வரவேற்பு புதுச்சேரி என் டி மஹாலில் நடைபெற்றது. வரவேற்பு நிகழ்ச்சியில் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு, கிராமக்கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன், மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம், திறமை திருவிழா பொறுப்பாளர் வாசு மற்றும் நல்லோர் வட்டம் பாலு ஐயா கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியதாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.